சரி போ, சரி போ, கோமா. சரி போ போ, சரி சரி சரி. பா உச்சி மலைக்கு வந்தாச்சு. இப்போ இரு, இங்கிட்டு போயிட்டு போயிடும். அது பார்த்து தெரியுது. இங்கே விட்டலாமா? அப்பா இதுக்கு நடந்த மூச்சு வருது. பின்னாடி பழத்தவா என்ன சரி, கவனமாக வந்துக்கா. ஒரு சரி மழை அவ்வளோதான் ஆடிக்கிச்சுல. சரி போ, சரி போ, கோமா. சரி போ போ, சரி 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 போ போட்டு. சரி போட்டு போட்டு போ போ போதும் உங்களுக்கு. நான் வாடு நல்லா வாழ்ந்துக்கிறேன். சரி போட்டு போட்டு போ போ.
பா, எங்கிட்ட இருக்கு? செடி மேலே இருக்குதா? ஏய் டேய், எங்கள் அப்பா என்ன இப்படி இருக்குது மேலே? ஆ அப்பா.
எனக்கு கீழே இருக்க பாம்பு ரம்ஜானவா?
தீ மேலே இருக்கலாங்கதா.
கீழே நல்லா பாரு, எங்கிட்ட வந்து அங்கிட்டு போவாங்க.